வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லிம்சி, அதாவது விட்டமின் சி டேப்லெட்டு. இந்த விட்டமின் சி டேப்லெட் எதுக்காக சாப்பிட்றதுனா, விட்டமின் சி குறைபாடு ஏற்பட்டால் அதை வந்து தடுக்கிறதுக்காக சாப்பிடுவாங்க இந்த விட்டமின் சி மாத்திரை. இதோட பயன்கள்லாம் பார்க்கலாம் வாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சருமங்கள் அப்புறம் வந்து முடி இருக்குல்ல, அதோட ப்ராப்ளம் அது இருந்திருந்தால் உங்களுக்கு இன்னும் வந்து அதிகரிக்க பயன்படுது இந்த மாத்திரை. யார் யாருக்கெல்லாம் போனு வந்து வீக்காக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாத்திரை போனை வந்து ஸ்ட்ராங் பார்க்க பயன்படுகிறது. இந்த மாத்திரை சாப்பிட்டு வர்றதுனால பல் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக இந்த மாத்திரை சாப்பிடுவாங்க. அப்புறம் ரத்த நாளங்கள், உடம்புல உள்ள ரத்த நாளங்கள் வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அப்புறம் உங்களுக்கு காயெல்லாம் இருந்துச்சுன்னா காயெல்லாம் சீக்கிரமே ஆறும், பாக்டீரியா தொற்றுலேருந்து காப்பாற்றலாம், சீக்கிரமாக காயம் ஆறும். நண்பர்களே, மாத்திரை வந்து இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் ஃபுட்டுங்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இப்போ பிறக்கிற குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே ஃபுட்டு வந்து கரெக்டாக அளவாக கொடுங்க. ஒரு ஒரு ஃபுட்லேயும் ஒரு ஒரு விட்டமின்ஸ் இருக்குது, கரெக்டாக பார்த்து பார்த்து கொடுங்க. ஃபுட்டுங்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. செவபிள் டேப்லெட், அதாவது இந்த லிம்சிங்கிறது சப்பி சாப்பிட்ற போல் மாத்திரை வரும். உங்களுக்கு ஆரஞ்சோட பழத்தோட உங்களுக்கு புளிப்பு சுவையோடு சேர்ந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எப்படி சாப்பிட்ற ஃபீல் கிடைக்குமோ அதே போல் இந்த மாத்திரை வந்து சப்பி சாப்பிட்டா அந்த ஃபீலை கொண்டு வந்து கொடுக்கும். நண்பர்களே, கண்டிப்பாக டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இந்த மாத்திரை எடுத்துக்கூடாது. டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட தான் அந்த மாத்திரை எடுத்துக்கணும். லிம்சிங்கிறது நார்மலாக மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் ஓகேவா. இதுதான் நான் சொல்ல வேண்டிய முக்கியமான கருத்து. இந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட்டுங்கிறது தலைவலி, கொமட்டல், வயிற்றுப்போக்கு அது போலெல்லாம் ஏற்படும் நண்பர்களே. வேறு எதுவும் சைடு எஃபெக்ட்டுங்கிறது அவ்வளோவா இல்லை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ ஒரு நாலு பேருக்கு உங்களால் முடிஞ்ச ஷேர் பண்ணி விடுங்க. நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விட்டால் எனக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. அடுத்த வர ஜென்ரேஷனை கண்டிப்பாக நம்ம காப்பாற்றலாம். பாய் நண்பர்களே. மாத்திரையோட ஃபுட்டு தான் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. பாய்.